Praise the Lord. Thenkoodu என்ற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலே இயேசு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்ற காரியத்திலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து அதிகாலையில் வந்து சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளைகளே, புசிப்பதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்றுமில்லை. யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இருபத்தி ஒன்று ஆறு சொல்லுகிறது. இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், வலையை வலப்பக்கமாக போடுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே அவர்கள் போட்டார்கள். இழுக்க முடியாதபடி மீன்கள் அளவில்லாமல் கிடைத்தது. இந்த காரியத்தின் மூலமாக இயேசு அந்த நபர்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நான் உங்கள் கூட இருந்தால் மாத்திரமே உங்களுக்கு ஆசீர்வாதம், நான் இல்லை என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில ஒன்றுமில்லை என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு இல்லாமல் நீங்கள் ஒரு காரியத்தை செய்வீர்கள் என்றால் அங்கே ஏமாற்றம் இருக்கும், தோல்வி இருக்கும், வெறுமை இருக்கும், நேரம் விரயமாகும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஆனால் இயேசு உங்க கூட இருந்து, நீங்கள் இயேசுவோடு இருந்து ஒரு காரியத்தை செய்வீர்கள் என்றால் நிச்சயமாக சொல்லுகிறேன், யோவான் இருபத்தி ஒன்று ஆறு சொல்லுகிறது, அந்த மீன்கள் அளவில்லாமல் அந்த மீன்களை இழுக்க முடியாதபடி அவர்கள் இழுத்தார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இயேசு உங்களோடு கூட இருந்து, நீங்கள் இயேசுவோடு இருந்து செய்யும்போது உங்கள் செயல் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அநேக நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். அநேக ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த ரகசியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக இயேசு சொன்னார், நீங்கள் என்னை அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் உங்களோடு கூட இருந்தால் மாத்திரமே நீங்கள் ஆசீர்வாதமான காரியங்களை செய்ய முடியும். இந்த செய்தியின் மூலமாக தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இயேசுவை விட்டு உங்கள் வாழ்க்கையில ஒன்றையும் செய்துவிட முடியாது. ஒவ்வொரு காரியத்துக்கும் அவரை முன்பாக வைத்து ஒவ்வொரு காரியத்தை துவங்குங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்வில ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவார். எந்த சந்தேகமும் இல்லை. God bless you. Thank you.